Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எடப்பாடிக்கு எச்சரிக்கை அப்படின்னு தான் நம்ம இதில் தலைப்பு வைக்க வேண்டியிருக்கு. ஏனென்று கேட்டால், அரசியலில் அரிச்சுவடி தெரியாமல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்களை ரொம்ப இழித்தும் பழித்தும் பேசுவதைப் போல் பேசியிருக்கிறார். சூரியனை பார்த்து நாய் குலைக்கக்கூடாது, அதுதான் முதல்ல எச்சரிக்கை. இந்த இடத்தில் வந்து இந்த வார்த்தையைத்தான் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாய சூழலில் வந்து நாங்கள் இருக்கிறோம், வேறு வழி கிடையாது. யார் யாருக்கு அட்வைஸ் பண்ணுவது? ஒரு கட்சி இன்னொரு கட்சியோடு சேருகிற பொழுது அந்த கூட்டு தலைமை நிர்பந்திக்கக்கூடிய ஒரு செயல் எதனால் உருவானது, அது ரொம்ப முக்கியமானது. தேசிய கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க சின்னத்தில் நிற்கிறாங்க. சிபிஐ அது ஒரு தேசிய கட்சி, அவங்க சின்னத்தில் நிற்கிறாங்க. congress தேசிய கட்சி, அவங்க சின்னத்தில் நிற்கிறாங்க. ஏன் இன்னொன்று சொல்லட்டா, கூறுகட்ட கூமுண்டோ அதிமுகவே தேசிய கட்சின்னு தான். ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பார்ட்டி தான் நீங்கள் வச்சிருக்கிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், புரியுது இல்லை? நீங்களே அந்த குப்பையில் உள்ள இருக்கிற ஆளுங்க தான். அடுத்து பிஜேபி இருக்குது, தேசிய கட்சி. சரி, தமிழ்நாட்டில் மாநில கட்சிகள் என்று யார் யார் இருக்கிறா? திராவிட இயக்கத்தில் மறுமலர்ச்சி திமுக மாநில கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் மாநில கட்சி, மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சி மாநில கட்சி, பிறகு கட்சிகள் இருக்குது. இதில் விடுதலை சிறுத்தைகளையும் சேர்த்துக்கோங்க, இது மாநில கட்சி பெற்றுவோம். இதில் வந்து ஒரு கூட்டணி கட்சியின் சின்னத்தில் வந்து நிற்கன்னு சொல்கிறீங்க. உதயசூரியன் சின்னத்தில் மறுமலர்ச்சி திமுக மட்டுமா நின்றுச்சு? விடுதலை சிறுத்தைகளும் நின்னது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளும் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னது. அங்கே இருக்கக்கூடிய எம்பியாக இருக்கக்கூடிய தோழர் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னார். வேல்முருகன் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னார். ஜவாஹிருல்லா பார்ட்டி உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னாங்க. எல்லாரும் அப்படித்தான் நின்னாங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன், கொஞ்சமாவது சோத்தில் உப்பை போட்டு சாப்பிட்டதை போல அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஜெயலலிதா அவர்கள் கூட்டணியில் இருக்கிற பொழுது தோழர் கருணாஸ் முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு கட்சி வச்சுருந்தார். அவர் எந்த சின்னத்தில் நின்னார்? ரெட்டலை சின்னத்தில் தான் நிற்க வச்சிங்க. நடந்துதான் நடலையா? யோசிச்சு பாருங்க. தமிமுன் அன்சாரி அவர் என்ன சின்னத்தில் நின்னார்? ரெட்டலை சின்னத்தில் தான் நின்னார். கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் தனியரசு எந்த கட்சியில் எந்த சின்னத்தில் நின்னார்? ரெட்டலையில் தான் நின்னாங்க. என்ன காரணம் வந்தது? அதுதான் முக்கியம். சரி, ஒரு மிக முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தில் மறுமலர்ச்சி திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வைப்பதற்கான காரணம் உங்களால் ஏற்பட்டது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி மறைவுக்கு பிறகு ஒரு பேர் இருள் ஒன்று கவ்விக்கொண்டது தமிழ்நாட்டுங்கிறது.
நாசகார திட்டங்களை அனைத்திற்கும் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்ட உங்களுடைய காலித்தனத்தை கண்டிப்பதற்கு வேற வழி இல்லாமல் தான் அனைத்து கட்சிகளும் ஒரே கூட்டணியில் இணைந்து போட்டியிட வேண்டிய சூழல் உருவானது. எடப்பாடி ஆகிய உன்னை தோற்கடிப்பதற்காக அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பதற்காக அல்ல, பிஜேபி என்கின்ற ஒரு தேசிய கட்சியில் தேசியவாத கட்சி என்று பெயர் பெற்றது மட்டுமல்ல, மதத்தை முன்னிறுத்தி திராவிட இயக்கங்களை அழிக்க வேண்டிய ஒரு சூழலில் ஆக்டோபஸ் போல் அவர்கள் பற்றி கொண்ட காரணத்தினால் உன்னையும் காப்பாற்றுவதற்காகத்தான் மறுமலர்ச்சி திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் உதயசூரிய சின்னத்தில் நின்றாங்க. அதுதான் உண்மையான காரணம். கண்ணை மூடிக்கிட்டு எதில் கையெழுத்து போட்டு ஓபிஎஸ்ங்கிற அந்த கேடுகட்ட குப்பை, அந்த குப்பை வந்து என்ன செஞ்சது தெரியுமா? சொன்னா நெஞ்சு பதறும், நமக்கு பேசுறதுக்கே படபடப்பாக இருக்கு அப்படின்னு. அவன் முதலமைச்சராக இருக்கிற பொழுது தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அமைச்சரவை தீர்மானமாக நிறைவேற்றி அதை சட்டமாக வெளியே கொண்டு வந்த பிறகு அந்த தோழர்களின் அடிப்படையில் வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ரயில்வே திட்டங்களில், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய group two, group one, two, three, four வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பதவிகளிலும் மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் வேலை போட்டுக்கலான்னு போட்டு தமிழ்நாட்டிற்குள் வட இந்தியாக்கார எந்த வேலைக்கும் வரலாம் கையெழுத்து போட்டியா போடலையா நீ? எந்த மாநிலத்திலேயாவது இது உண்டா? குரூப் ஒன் குரூப் டூ தவிர ஏதாவது உண்டா? நீங்கள் கலெக்டரேட்டுக்கு போகிறீங்க, ஐபிஎஸ் போகிறீங்க, அது வந்து நேஷ்னலைஸ்டு எக்ஸாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு எலக்ட்ரிக் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநில தொழிற்குள்ளே இருக்கக்கூடிய வட இந்தியாக்காரை வந்து வேலைக்கு செல்லலாம்னு சொன்ன கேடுகட்ட திட்டத்திற்கெல்லாம் கையெழுத்து போட்டது நீ. அப்போ நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க கல்வி திட்டத்திற்கு வந்து திமுக வந்து கையெழுத்து போட்டாங்களே அப்படிங்கிறது. அண்ணா திமுகவும் கையெழுத்து போட்டது. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கின்றவரை அந்த கல்வி திட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் நான். தேசியவாத கட்சியாக இருக்கக்கூடிய congress ஆட்சி காலத்தில் தான் நீட் தேர்வு புறக்கணிக்கப்பட்டது. அதை அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததும் congress தான். ஆனால் மாநில அரசுகள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது நிறுத்தி வைக்கப்படும்னு சொன்னது. அதனால் அவங்க உள்ள திட்டத்தை வந்து கொண்டு வரல. அந்த திட்டத்திற்கு கேடுகட்டத்தனமாக கையெழுத்து போட்டது எடப்பாடி தான். ஒன்றா இரண்டா? உன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு, உங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் ஒன்றிய அரசு சூறையாடுவதற்கு அனுமதி கொடுத்ததனால்தான் மற்ற கட்சிகளெல்லாம் ஒன்றிணைய வேண்டியிருந்தது. உன்னையும் காப்பாற்றுறது தான். திருப்பி திருப்பி சொல்கிறேன், உன்னையும் மீன்ஸ் எடப்பாடியை அல்ல.
புரட்சித் தலைவர் mgr உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற திராவிட இயக்கத்தை காப்பதற்காகத்தான் மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்கள் உங்கள் ஜெயலலிதா இறந்த பிறகு கடைசி வரைக்கும் போராடினார். கடைசி வரைக்கும் எந்த லெவலுக்கு வந்ததுன்னு நான் சொன்னால் நீங்கள்லாம் வெக்கப்பட்டு தலை குனியணும். நீங்கள் vaiko அவர்களை பற்றி பேசுனா கொஞ்சமாவது பல்லு தேய்க்கணும். நீங்கள் பல்லு தேய்ச்சிட்டு தான் நீ பேசணும். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், mgr அவர்களுடைய நூற்றாண்டு விழா. எந்த mgr? அதிமுகவை துவக்கிய mgr, உங்களுக்கெல்லாம் அரசியல் வாழ்வு கொடுத்த mgr. இன்னும் சொல்ல போட்டுனா தமிழ்நாட்டை தேசியவாதிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்கு பேர் அரணாக நின்ற அதிமுக கட்சி. அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு வந்து mgr உக்கு நீங்கள் என்ன செஞ்ச வேலையை ஒரு லைன் ஒரு வரி நான் சொல்கிறேன். அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது கூட vaiko தான். மறுமலர்ச்சி திமுக என்கின்ற கட்சியின் அதிகாரப்பூர்வமான போர்டில் தான் வச்சது. மறுமலர்ச்சி திமுக கொண்டாடியது mgr இன் நூற்றாண்டு விழாவை அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது. நீங்கள்லாம் தூக்கில் தொங்கி சாகணும், உயிரோடே இருக்கக்கூடாது. அத்தனை திரையுலக பிரமுகர்களும் mgr அவர்களால் அடையாளம் பெற்றக்கூடியவர்களும் கல்வி நிலையங்கள் வைத்து எதிர்கால சமுதாயத்திற்கு முழு பணியை செய்திட்ட அந்த பெரிய தலைவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து காமராஜர் மண்டபத்தில் வச்சு ஒரு மாபெரும் நூற்றாண்டு விழாவை எடுத்தார் vaiko. இன்னைக்கு நீங்கள் போய் எல்லா இடங்கள்லையும் பாருங்கள், அரசியல் கலக்காமல் அனுதாபம் தேடாமல் mgr அவர்களுடைய அரசியல் பணியையும் திரையுலக பணியையும் குறிப்பாக தமிழ் இனத்திற்கு அவர் செய்துகின்ற நற்செயல்களையும் சொல்லி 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 எல்லோரும் கண்ணீர் சிந்துற அளவுக்கு பேசி நூற்றாண்டு விழாவை கொண்டாடியதே vaiko தான். நீங்கள் கிடையாது, மறுமலர்ச்சி திமுக தான் கொண்டாடிச்சு. அப்போ உங்களையும் காப்பாற்றுகின்ற வேலை எங்களிடம் வந்து சேருகிற பொழுது நாங்கள் திராவிட இயக்கத்தை காப்பதற்காகத்தான் திமுகவோட போய் கூட்டு சேர்ந்தோம். நீங்கள் ஒரு இடத்துக்குள்ளே உள்ள போயாச்சு, பேசியாச்சு. மோசமான அரசியல் சூழல், பஞ்சமா பாதகம் செய்தாவது அரசியல் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற எதிரி நினைக்கிற பொழுது தன்னை குறைத்து கொண்டு, தன்னுடைய இருக்கையை குறைத்து கொண்டு, தன்னுடைய மதிப்பை குறைத்து கொண்டு திராவிட இயக்கத்தில் களப்பொலியான தலைவர் வைகோங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நான் சில தலைவர்கள் பெயரை சொல்லலாம், நான் வந்து ரொம்ப பேசிடக்கூடாது, சில இதில் வெளிப்படையாக நான் சொல்லிடக்கூடாதுங்கிறக்கா நான் சொல்லலாம். மிக முக்கியமான தலைவர், திராவிட இயக்கத்தில் மிக மூத்த தலைவர் அவர்களும், திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களும் இரண்டு பேரும் இணைந்து எடுத்த அடிப்படையில் தான் மறுமலர்ச்சி திமுக கூட்டு.
நாங்கள்லாம் ஏற்றுக்கிட்டோம். ஏன் தெரியுமா? தீப்பிடிச்சி எரியுது, கோபுரம் சரியக்கூடிய நேரத்தில் வந்து ஒரு அணைக்கட்டு கொடுக்கறது மாதிரி தான் நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் உங்களுடைய ஆட்சியை நாங்கள் புறக்கணித்து விட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏன் ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுதே நீங்கள் தோத்த நிலைமையை வந்து நீங்கள் கனவுல கூட நீங்கள் நினைக்க பார்த்துக்க முடியாத ஒரு தோல்வியை நீங்கள் அடைத்த போது கூட நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெற்றி பெற்ற பிறகு உங்களிடமிருந்து ஆட்சியை மீட்டு தமிழ் இனத்திற்கான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கு மறுமலர்ச்சி திமுகவும் மிக முக்கிய கடமையாற்றியதுங்கிறதை நீங்கள் யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் உப்பு போட்டு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள், அந்த எடப்பாடி பதவி நீடிப்பிற்காக பாம்பே வரைக்கும் சென்று கவர்னரை சந்தித்து அதை மீட்டு கொடுப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் vaiko என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீ இன்னைக்கு பேசலாம், என்ன சின்னத்தில் நின்னாங்க, உதயசூரியன் சின்னத்தில் நின்று. ஆமாம் நின்னோம், எங்களை குறைத்து கொண்டோம். எதுக்காக? நம் குடியிருக்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பேர் ஆபத்து வருதுங்கிறதுக்காக. தன்னை பாதுகாப்பதற்காக கையில் கிடைத்த எந்த ஆயுதத்தையும் நீங்கள் எடுத்து தாக்கிக் கொள்ளலாம் என்பதற்காக மட்டும் அல்ல, எந்த ஆயுதம் இருந்தாலும் தன்னையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக. கையில் கத்தி இருந்தால் குத்திடலாம், ஒரு பெரிய தடுப்பு இருந்துச்சுன்னா எங்களை தடுத்துக்கிடலாம். ஆனால் தமிழ்நாட்டிற்குள் ஒரு பேர் ஆபத்து வருகக்கூடிய தடுக்கிறதுக்காக நாங்கள் அத்தனை பேரும் திமுக என்கின்ற கூட்டணி தலைமையோடு சேர்ந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்தோம். அடுத்து சொல்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், durai vaiko கண்ணீர் விட்டு அழுக வைத்தது திமுகங்கிற ஒரு மயிரையும் எவனும் அழுக வைக்கல. எந்த மயத்துக்காகவும் நாங்கள் ஒன்றும் அழுகலை. இந்த வார்த்தையை நான் கடுமையாகத்தான் சொல்லுகிறேன், தெரிந்தே தான் சொல்லுகிறேன். எவனும் கிள்ளி வச்சோ கடிச்சு வச்சோ அழுகிறது கிடையாது. இந்த இனத்திற்காக நாங்கள் எங்கள் சுயமரியாதையை காப்பதற்காக சொன்ன வார்த்தை என்ன வார்த்தைன்னு கேட்கும். எங்களுக்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லையா? ஏன் எங்களுக்கு தேர்தலே தேவையில்லை. எதுக்கு? எங்கள் அப்பா உருவாக்கிய திமுக கட்சியை காப்பாற்றுவதற்கு எங்கள் அப்பா செய்த தியாகங்களை நினைத்து தான் கண்ணீர் விடுறோம்னா. அப்படி ஒன்று நாங்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. செத்தாலும் சாவேனை தவிர உதயசூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டேன்னு சொன்னோம். அதெல்லாம் மானம், ரோசம், சூடு, சொரணம் இருக்கிறவன் தான் அந்த வார்த்தையை பேச முடியும். எங்கள் கட்சியின் தலைமைக்கு, எங்கள் தலைவரின் பிள்ளைக்கு அப்படி ஒரு சூடு சொரணம் இருந்ததுனால பேசுவோம். ஒன்ன மாதிரி கையை கட்டி கையை விட்டு கீழே குனிந்து தவழ்ந்து சென்று காலை பிடித்து வணங்கி நக்கி பிழைக்கிறது போல மட்டுமல்ல, நன்றி கெட்ட தினமாக சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட்டு அந்த சிறை வாசலின் கதவை பூட்டிவிட்டு சிறைக்கு தண்டனை கொடுத்தவன் வாசலில் போய் கையை கட்டி நின்று பதவியில் நீடித்த நீ எல்லாம் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசக்கூடாது. அதைத்தான் ஒரு வரி அடிக்கடி சொல்ல, நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்புங்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு சரி, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கவே மாட்டேன் என்று சொல்லி, தனி சின்னத்தில் தான் நிற்போம் என்று சொல்லி நாங்கள் நின்று மூணு லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு சவால் விடுறேன், ஒரே ஒரு சவால். நீங்கள் அதிமுக ராஜ்யசபா எம்பி இருக்கிறான் இல்லையா, எத்தனை எம்பி இருக்கிறான்? இல்லை, இதுக்கு முன்னாடி அதிமுக எம்பி இருந்தாங்கல்ல, எத்தனை பேர் இருந்தாங்க? இந்த இரண்டு ஆண்டில் மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளர் durai vaiko அவர்கள் திருச்சியில் செய்த சாதனையில் ஒன்றை நீங்கள் கிராஸ் பண்ணிருங்க, பார்த்துருவோம். எங்களிடம் அதிகாரம் வந்தால், எங்களிடம் பதவி வந்தால், நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த இன்ப தமிழ்நாட்டிற்கு என்னவெல்லாம் செய்வோம் என்பது பட்டியல் போட்டு எங்களால் சொல்ல முடியும். ஆனால் உன்னிடம் பதவி வந்தால், உன்னிடம் அரசியல் அதிகாரம் வந்தால் எப்படியெல்லாம் உன்னை காத்துக்கொள்வதற்காக தமிழ் இனத்தை காட்டி கொடுக்கும் துரோகியாக நீ இருப்பாய் என்பதற்கு விரிந்து பரந்த இந்த நிலப்பரப்பில் வரலாற்றின் பக்கங்களிலெல்லாம் அரசியல் தீட்டப்பட்டு இருக்கிறது. ஒரே ஒரு வார்த்தை, யாராக இருந்தாலும் நாகாக்க, அது எடப்பாடிக்கும் பொருந்தும். நன்றி, வணக்கம் தோழர்களே.